அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம வந்து 2 BHK வீடு ஒன்று நாடார்மேடு சைடு பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு காற்றோட்டமான அருமையான இடம். சுற்றி நல்ல புதிய வீடுகள் நிறைய கட்டியிருக்கிறாங்க. வீடு பார்த்திங்கனாக்கா கிழக்கு பார்த்த மாதிரி சைட், கிழக்கு பார்த்த நிலவாசல். இதில் வந்து ஒரு Portigo, பெரிய Portigo, நல்ல பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு Portigo. 24க்கு 15 Portigo கொடுத்துருக்குறாங்க. வீடு டபுள் பெட்ரூம் வீடு. வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. இதில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து 16க்கு 8 வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் வந்து 16க்கு 10 ஒன்று அட்டாச் பாத்ரூமு. ஹால் சைஸ் வந்து 16க்கு 16, பெரிய ஹாலு. ஹால்லேயே ஒரு சின்ன ரேக் மாதிரி கொடுத்து பூஜை அறையை செட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ரேக் கொடுத்துருக்குறாங்க. இதில் 2 பெட்ரூம், ஒரு ஓப்பன் கிச்சன். ஓப்பன் கிச்சன் வந்து ஒரு 11க்கு 10 ப்ளஸ் டைனிங், வாஷ் பேஷன் அனைத்து அதில் உள்ளே வச்சுட்டாங்க. கிச்சன் நல்லா ஓப்பன் கிச்சன் நல்லா இருக்குது. அதாவது நம்ம டவுன் பிளேஸில் தனி வீடு, மூலப்பாளையம் நாடார்மேடு சைடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல அற்புதமான இடம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா 1580 சதுரடி, கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த நிலவாசல், 1580 சதுரடி சைட் ஏரியா. அதில் பில்டிங் வந்து 1400 சதுரடியில் பில்டிங் இருக்குங்க. போர் போட்டிருக்கிறாங்க. 500 அடியில் தண்ணி வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. போர் வந்து சப்பு வச்சுருக்குறாங்க. சப்பு 2 HP sub plus 3500 litre அந்த டேங்க் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து 74 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. இதை பிடிச்சிருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை குறைத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. நெகோஷியபிள் கண்டிப்பாக உண்டு. இது எதாவது பிடிச்சிருந்தா உங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். உங்களுக்கு எதாவது தேவை இருக்கும்போது உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.